ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய பன்னீர் கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே பட்டை, லவங்கம், பிரியாணி எல்லாம் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் போல் வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே இஞ்சி பூண்டு விழுதாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தட்டி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா இது மாதிரி சுருளை வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது எல்லாம் நல்லா சுருண்டு வதங்கிடுச்சு. தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். நான் இன்றைக்கி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். பழுத்த தக்காளியாக சேர்க்குறப்போ டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரமாகவே சுருண்டு வதங்கி வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வதக்கிறப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது மசாலாவை சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் சேர்த்துட்டு நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூளை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போது பச்சை வாசம் போயிடுச்சு. தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா கிரேவி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. பாருங்கள், கிரேவியும் நல்லா திக்காயிடுச்சு. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இரநூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீர் சேர்த்துட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பன்னீர் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதுமானது.
இப்போது ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக கையில் கசக்கி சேர்த்துக்கோங்க. ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழையை நறுக்கி சேர்த்துக்கலாம். சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எதோட சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.